ஆர்.கே. நகர் இடைத்தேர்தலில் வெற்றி உறுதியாகிவிட்டதாக அதிமுக அம்மானி வேட்பாளர் டி டி வி தினகரன் தெரிவித்துள்ளார். சென்னை ராயபுரத்தில் கல்மண்டபத்தில் மீனவர்களை சந்தித்த அவர் ஆர் கே நகர் தொகுதியில் ஜெயலலிதாவின் வாக்குறுதிகளை நிறைவேற்ற தமக்கு வாக்களிக்க மக்கள் தயாராகிவிட்டதாக கூறினார். வாக்கு வித்தியாசம் எவ்வளவு என்பதுதான் தற்போதைய கேள்வியாக உள்ளது என தினகரன் குறிப்பிட்டார். தேர்தலில் வெற்றி கிட்டாது என்பதால் திமுகவும் ஓ பி எஸ் அணியினரும் தேர்தலை ரத்து செய்ய சதி செய்து வருவதாக குற்றம் சாட்டிய டி டி வி தினகரன் தான் வெற்றி பெற்றதும் ஆர் கே நகர் தொகுதி மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளின்படி வீடுகள் கட்டும் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்படும் என்றும் உறுதிபட தெரிவித்துள்ளார்.
அதுதான் என் வெற்றி உறுதியாயிட்டு வாக்கு வித்தியாசம் எவ்வளவு என்பதனால பயந்து கொண்டு ரைடு மாத்திரம் இல்லை, இந்த ரைடெல்லாம் விஜயபாஸ்கர் வீட்டில் ஒண்ணுமே இல்லை. அவர் வீட்டில் வெறும் பேப்பர் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ரைடு செஞ்சு எங்க அமைச்சர்களை, கட்சி நிர்வாகிகளை, சட்டமன்ற உறுப்பினர்களை பயமுறுத்த பார்க்கிறாங்க. ஒரு லட்சம் தொண்டர்கள் இங்கே சென்னையிலேயே பொறுப்பாளர்களே, ஒன்னரை கோடி தொண்டர்கள்ல ஒரு லட்சம் நிர்வாகிகளே இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. அதேதான் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்ச சரத்குமார் வீட்டுக்கு போறாங்க, பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு தெரிவிச்ச தமாக தலைவருக்கு வீட்டுக்கு எதுவும் போகல. அந்த அளவுக்கு நமது வெற்றியின் மீது பயந்து அவர்கள் ஏன் தேர்தலையே தள்ளி வைக்கின்ற அளவுக்கு முடிவெடுப்பார்கள் என்கின்ற தகவலும் எங்களுக்கு வருது.